ஒரே ஒரு வாய் தான் குடிச்சிட்டு வந்தேன், அதுக்கே பெரிய பஞ்சாயத்து பண்ணி மொத்தமாக என்னை குடிக்க வச்சிட்டா. இந்த பொண்டாட்டிங்களே இப்படி தான் போல, புருஷன் மேலே ஓவர அக்கறை கேட்டேன்னு சொல்லி ஒழுங்காக இருக்கிறவனை கூட இப்படி ஆக்கி விட்றாங்க. Waste fellows.
ம்.
ஐயோ அப்பா, நின்று தூங்கலையாப்பா? சாப்பிட்டியாப்பா? முதல்ல மீனா சாப்பாடு கொடுத்துட்டாளா? எங்கே போயிட்டாவ? மீனா, மீனா என்ன வரமாட்றா? அப்பா மீனா எங்கப்பா? அப்பா ஒன்று தான்ப்பா கேட்குறேன், மீனா எங்கப்பா?
முதல்ல நீ போய் சாப்பிடு.
அப்பா மீனா எங்கப்பா?
முதல்ல நீ போய் சாப்பிடுன்னு சொல்றேன்ல.
என்னத்துக்குங்க அவங்ககிட்ட மழுப்பிட்டு இருக்கீங்க? உண்மையை சொல்ல வேண்டியதானே. டேய், உன் பொண்டாட்டி துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டா.
எங்கே போயிட்டலா? எங்கே போனா?
ம், கழுத கிட்ட குட்டிச்சவரு. உன் பொண்டாட்டி உங்ககிட்ட கோச்சிக்கிட்டு மைசூர் பேலஸுக்கா போவா? அவ அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா.
ஆ, அவன் வீட்டுக்கா?
உன் கூடலாம் வாழ்றதுக்கு அம்மா வீட்டுக்கே போயிடலான்னு போயிட்டா.
டேய் கொஞ்சம் கேட்கல, உன்னை விட்டம் பல்லெல்லாம் தெரிச்சிடும். ஏன் முன்னாடியை பற்றி நீ ஏன்டா பேசுற?
ம்,
முத்து, உங்களோட இந்த கேரக்டர் தான் மீனாவையே போக வச்சிருக்கு. அவங்களும் எவ்வளவுதான் அமைதியா இருப்பாங்க. அவங்க போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க மட்டும்தான்.
எனக்கு தெரிஞ்சு இனிமே அவ இந்த வீட்டு பக்கமே வரமாட்டா.
ம்.
டேய்
டேய், ஏன்டா இவங்கிட்ட கத்துற? இப்படி நாலு காலில் வந்து நிக்கிறதுனால தான் உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டா.
என்ன வார்த்தை பேசுற நீ? மருமக ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்க.
வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டால.
கிளம்பி போயிட்டான்னு சொல்றதுக்கு ஓடி போயிட்டான்னு சொல்றதுக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு. வாய் வச்சுட்டு சும்மாரு.
பா, மீனா எங்கப்பா?
ஏ, அவங்க அம்மா வீட்டுக்கு தாண்டா போயிருக்காவா.
பா ஏன்பா என்னாச்சு? அவன் என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லாம போயிட்டா.
எதுவும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க.
முத்து, நீ பண்ணது ரொம்ப தப்புடா.
டே நான் என்னடா தப்பு பண்ணேன்? பா என்னப்பா சொல்கிறான் அவன்?
தெரியாத மாதிரி பேசாதீங்க. மீனா ரொம்ப பாவம். She has already put up with you for a very long time.
இந்தா பல குரலே, நான் தெளிவாக இருந்தாலே நீ பேசுகிற எனக்கு புரியாது. இதில் இந்த நேரத்தில் நீ இங்கிலீஷில் பேசுகிற. பா நீ சொல்லுப்பா, இவங்க ஆளாளுக்கு என்னமோ சொல்கிறாங்க, என்னப்பா ஆச்சு?
என்னம்மா ஏதோ பேசுறேன்னு சொல்லிட்டு பேக்கோட வந்து நிற்கிற, எங்கே போகிற?
நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன் மாமா.
சரிம்மா போயிட்டு வா. அப்போ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துடுவீல்ல?
தெரியல மாமா.
என்னடி பதில் இது? வீட்டுல வேலையை வச்சுக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறேங்கிற, கேட்டா தெரியலங்கிற.
விஜயா இரு. என்னம்மா ஏதாவது பிரச்சனையா?
நான் சந்தோஷமா இந்த வீட்ல இருந்து போல மாமா. இங்க இருக்க முடியாம தான் போறேன்.
ஏம்மா என்னாச்சு? விஜயா நீ ஏதாவது சொன்னியா?
உடனே ஏன் என்கிட்ட வர்றீங்க? நான் இந்த மகாராணி என்ன சொல்ல போறேன்?
ஆண்டி, இந்த வீட்ல நீங்க மட்டும்தான் மீனாவை திட்டிட்டே இருப்பீங்க.
ம்
அம்மா உண்மையை சொல்லு, இவ ஏதாவது சொன்னாளா?
அத்தை எதுவும் சொல்லல மாமா. நான் போறதுக்கு காரணம் அவர்தான்.
முத்துவா? அவன் என்ன பண்ணா?
அவன் என்னதான் பண்ணல இந்த வீட்டுல, நம்ம தான் அவனை பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேத்து வந்தவன் எப்படி இருப்பா? அத பைய தூக்கிட்டு கிளம்பிட்டா. அவன் குணத்துக்கு யாருங்க அவ கூட இருப்பா?
அத்தை, அவர் குணத்துல எந்த குறையும் இல்ல. அவர் மாதிரி நல்ல மனசு யாருக்குமே வராது.
என்னம்மா இது? முத்துவால் தான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்றா. இப்ப அவனே புகழ்ந்து பேசினா என்ன அர்த்தம்?
ஏய் சும்மார். ஏம்மா என்ன நடந்ததுன்னு சொல்லுமா.
அண்ணி, முத்து ஏதாவது திட்டினானா?
அப்படிதான் நினைக்கிறேன். மேபி அவரோட சண்டை போட்டுட்டு தான் போறாங்க போல.
என்னம்மா அவன் என்ன பண்ணா?
அவர் நல்லவர் தான் மாமா. ஆனா அந்த நல்ல குணத்தை அவர்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட குணம் மாத்திருமோன்னு பயமா இருக்கு.
குடிச்சிட்டு வந்தானா?
அவன் என்னைக்கு குடிக்காம வந்திருக்கான்? இது எப்பவும் நடக்கிறது தானே. இன்னைக்கு என்னமோ பைய தூக்கிட்டு வந்து நிக்கிறா.
மாமா, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவர் கேக்குற மாதிரி தெரியல. இதுக்கு மேல எப்படி அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேல அவர் குடிய நிறுத்தினாதான் நான் இந்த வீட்டுக்கு திரும்பி வருவேங்கிற உறுதியோட போறேன் மாமா.
அப்ப நீ இந்த ஜென்மத்துக்கும் இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது.
மொத்தமா எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு போயிடு.
டேய், அண்ணி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்க.
மனோஜ், உனக்கு எப்ப எதை பேசணும்னே தெரியாதா? பாவம் மீனா எவ்ளோ கஷ்டமா இருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க எடுத்த முடிவு தான் சரின்னு தோணுது.
என்ன நீ நீங்க மீனா அண்ணி வீட்டை விட்டு போகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்படி இல்ல ரவி, மீனா எவ்ளோ சொல்லியும் முத்து குடிக்கிறத விடவே மாட்டேங்கிறாரு. இப்படி ஒரு டெசிஷன் எடுத்தா முத்து அட்லீஸ்ட் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குல்ல.
மீனா, இதுக்காக நீங்க வீட்டை விட்டு போறேன்னு சொல்றது ரொம்ப சில்லியான ரீசனா இருக்கு. முத்து என்ன புதுசாவா குடிச்சிட்டு இருக்காரு? அதுவும் இல்லாம அவர் இப்ப ரெகுலரா குடிக்கிறதும் இல்ல. திடீர்னு வந்து அவர் குடிக்கிறாரு நீங்க போறேன்னு சொன்னீங்கன்னா நிஜமாவே நீங்க போறதுக்கு இதான் ரீசனா?
ஆமா ஸ்ருதி, இது மட்டும்தான் காரணம்.
மீனா, நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போனா மட்டும் அவர் திருந்தவா போறாரு? இனி குடிக்கிறதுக்கு திரும்ப ஒரு ரீசன் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு இங்க இருந்து ஏதாவது பேசி பாருங்க.
இனிமே நான் பேசுறத அவர் கேட்க போறதில்ல.
மீனா, இதுக்கேம்மா நீ வீட்டை விட்டு போற? அவன் வரட்டும், நான் பேசி பார்க்குறேன்.
என்னை மன்னிச்சிருங்க மாமா, இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. அவருக்கு நான் வேணுமா இல்ல அந்த குடி வேணுமான்னு அவரே முடிவு பண்ணிக்கட்டும். நான் வேணும்னு அவர் நினைச்சா அதுக்கப்புறம் நான் வரேன் மாமா. என்னை மன்னிச்சிருங்க.
ஏய் நில்லடி, என்ன நீ பாட்டுக்கு பைய தூக்கிட்டு போற? அப்ப இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது?
நானும் இந்த வீட்டு மருமக தான் அத்தை, இங்க வேலை செய்ய வந்தவ இல்ல. வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு கூட வாரம் ஒரு நாள் லீவ் இருக்கும். எனக்கு அது கூட கிடையாதுல்ல. நான் வரதுக்கு முன்னாடி இந்த வீட்டு வேலையெல்லாம் நடக்காம இருந்துச்சா?